அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையேயா. ம், வழக்கமாக யாராச்சும் வருவாங்க, இன்னைக்கு யாரையுமே காணுமையா. ஆ, நாக்க மூக்க குடிகார சங்கத்தோட தலைவனா நானே ஒரு கட்டிங்க்கு இந்த மாதிரி அலையிறேன். அப்போ மற்றவங்களுக்கு சொல்லவா வேணும்? வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம். உள்ளத்தான் தெரிஞ்ச மூஞ்சி ஒன்றத்தையும் காணோம்.
A few moments later.
ஆ, என்னது ஐநூறுரூவா நோட்டு கீழே கிடக்குது. எவனாச்சும் நூலை கட்டி விட்டு வேடிக்கை காட்டுறானா? சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையே ஐயா. கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிங்க்கு காசு இல்லையேன்னு புலம்பணும். ஒரு ஆஃப் அடிக்கிற அளவுக்கு காசை யாரோ கீழே போட்டு போயிருக்காங்க. அமைக்கிட வேண்டியது தான். அப்பாடா, பிரித்து பார்ப்போம். ஒருவேளை பாதி நோட்டாக இருந்தா? ஆஹா, முழு நோட்டு தான் ஐயா. ம், ச்சே, இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே.
Later.
அப்பாடா, தனி சேரில் உக்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா, நீ ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஷ்னே முத ஆஃபை கொண்டு வாயா, அப்புறம் சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா சொல்லுவாங்களா? போ. சைடிஷ் என்ன சொல்லலாம்? ம், சிக்கன் ஃப்ரை. Okay okay. அப்பாடா, சரக்கு வந்துருச்சு. போய் நல்லா பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு சிக்கன் ஃப்ரை எடுத்துட்டு வா. சீக்கிரம் எடுத்துட்டு வா. என்னது எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான்? என்னது நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ கேட்டுக்கிட்டே இருக்கேன், அடிச்சுக்கிட்டே இருக்க. மாவனே ஆஃப் அடிச்சுன்னு வச்சுக்க, உன்னை தூக்கி அடிச்சிருவேன். என்னது எந்திரிச்சு வர்றான்? ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ள வைங்க. என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆஹா, சரக்கையே பார்க்குறான். ஆஹா, நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ? பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா. ப்ஷு, அம்மா, ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க? நினச்சேன் அடித்தேன். ஆமாம், அப்படி என்னத்தை நினச்சிங்க? ஏதாவது கட்டிங் கிட்டிங் வேணுமா? ப்ஷு, அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ளே நம்மளை அடித்து ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. ஐநூறுரூவா கீழே கிடந்து எடுத்து இல்லை? ஆஹா, எடுத்த நீ அதை யார் பணம்னு கேட்டியா? ஆஹா, நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா. நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம். ஆமாம் எடுத்தேன். இப்போ அதுக்கு என்ன? அதில் தான் ஆஃப் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். போதுமா?
ப்ஷு, அம்மா. யோ, என்னமோ உன் வீட்டு பணத்தை தொலைச்ச மாதிரி பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற. பணம் என்னோடது தான்டா. ஆஹா, அதுதான் இந்த அடி அடிக்கிறானா? ஆஹா, ஐநூறுரூவா தொலைச்சதுக்கே இப்படி டின்னு கட்டுறானே. நாம் நினச்ச மாதிரி இவன் ஐயாயிரத்தை தொலைச்சிருந்தா நமக்கு பாடையே கட்டியிருப்பான் ஐயா.